நம்ம எல்லாம் வெறும் ஆசை தானேமா படுறோம். ஆசை வேறு, கனவு வேற இல்லையா? ஆசைக்கு அஸ்திவாரம் கிடையாதேப்பா, ஆசைக்கு உழைப்பு கிடையாதேமா, ஆசைக்கு நியாயம் தர்மம் எதுவுமே கிடையாதே. ஆசை இது வரைக்கும் தர்மத்தின் பால் பட்டு எங்கேயாவது போயிருக்கா? அப்படி இருந்ததுன்னா புத்தன் சொல்லுவானா? இல்லைன்னா திருமூலர் சொல்லுவாரா? ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்னு சொல்லுவாரா? ஆசைகளுடைய பெரிய பிரச்சனை என்ன? நியாய அநியாயங்கள் ஆசைக்கு தெரியாது. இது என்னுடையதல்ல, இது அவருடையதுங்கிறது எதுவுமே தெரியாது. அத்தனை பேர் செய்யக்கூடிய கொடுமைகளுக்கு அடியிலேயே இருக்கக்கூடியது வக்கரித்து போன ஆசை தானே. ஆசை வேறு. பாரதி கூட சொல்லல, ஆசைப்படுன்னு சொல்லல. அவன் சொல்றான், மோகத்தை கொன்று விடு, இல்லாத என் மூச்சை நிறுத்தி விடுன்னு சொல்லுவான். கட்டுக்கடங்காத இந்த மோகத்தை கொல்லு தெய்வமே, இல்லைன்னா என் மூச்சை நிறுத்து, நான் தப்பு பண்ணுவேன். அப்போ ஆசை அருமின். அப்ப என்ன பண்றீங்க? ஆசைகள் வேறு. இந்த அத்தனை குழந்தைங்களுக்கு இந்த வித்தியாசம் தெரியல. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னது கனவு காணுங்கள்னு சொன்னாருப்பா, ஆசைப்படுங்கள்னு சொல்லல. பாரதி கூட கனவு மெய்ப்பட வேண்டும்னு சொன்ன ஆசை நிறைவேறணும்னு சொல்லவே இல்லை. ஏன்னா ஆசைகளுக்கு அத்துகள் கிடையாது, அத்து மீறுவதை பற்றி கவலை கிடையாது, அடுத்தவன் பொருள் என் பொருள்ங்கிற வித்தியாசம் கிடையாது, நியாய தர்மங்கள் ஆசைக்கு கிடையாது. ஆசைப்பட்டா அதை அடைந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கும். அந்த ஆசைப்பட்ட பொருள் எனக்கு கிடைக்கல அப்படின்னா அது வேணும் கேட்கும். இல்லைன்னா பாரதி வள்ளுவன் சொல்லுவானா, அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் மனப்பாடு செய்யுள் அல்லன்னு புரிஞ்சுக்கோங்க. இத்தனை நேரம் நான் பேசுனதையும் ஒன்றரை வரையில அவன் கொடுத்துருக்கான். அழுக்காறு பொறாம, அடுத்தவனோடது அடுத்தவனோடது, ஐயோ அவன் நல்லா இருக்கானே, அழுக்காறு. அது வந்தா என்ன வரும் தெரியுமா? இப்ப நான் சொன்ன ஆசை வரும், அவா வரும், எப்படியாவது அடையணும்னு வரும். பொறாம முதல்ல வந்ததுன்னா அடையணும்னு அவா வரும். அழுக்காறு அவா, அது கிடைக்கலன்னா பொங்கி பொங்கி கோபம் வரும், வெகுளி வரும். இது வந்ததுன்னா பின்னால இன்னா சொல் வரும், கேவலமான வார்த்தைகள் வரும். இது வந்ததுன்னா அறம் காணாம போயிடும். எவ்வளவு நீட்டா ஒரு இது சைக்காலஜிஸ்ட் மாதிரி எவ்வளவு அழகா அட்டப்பட்டு கொடுத்திருக்காரு. அழுக்காறு அவா வெகுளி இன்னாசொல் இவை நான்கும் இழுக்காது என்றார். அப்போ அவர் சொன்னதாகட்டும், திருமூலர் சொன்னதாகட்டும், வள்ளுவன் சொன்னதாகட்டும், பாரதியார் சொன்னதாகட்டும், அத்தனை பேரும் மறுபடியும் மறுபடியும் சொல்றது ஆசை அல்ல நான் சொல்லக்கூடியது. கனவு வேற. கனவுனா dream has got an action plan. இப்ப swan has got a dream. திருப்பூரை இப்படி நாங்க மாத்த போறோம் அப்படின்னா that is not their desire, that is their dream. Desire does not have a base, it does not have the difference between good and bad, but dream has got an action plan. கனவுகளை நோக்கித்தான் போகணும். அதனால தான் கனவு காணுங்கள்னு சொன்னார், ஆசைப்படுங்கன்னு சொல்லல. கனவு மெய்ப்பட வேண்டும். அப்படியானா don't just dream, become the dream. அதுதான் மிர்தாதனுடைய மிக அழகான கொள்கை. கனவுகளை காணும் நபராக இருக்காதீர்கள், நீங்கள் வேறு உங்கள் கனவு வேறுன்னு எப்படி இருக்க முடியும்? கனவாக மாறுங்கள். You become your dream. நீங்க போகும்பொழுதும் நடக்கும் போதும் நிற்கும் போதும் கனவாகவே இருங்க. இப்ப நாளைக்கு கண்ணாடியில் உங்களை பார்க்கும்போது you should not resemble you, you should resemble your dream.